Hi students, welcome to KC Botany. 12th students பார்த்தீங்கன்னா Public Exam ரொம்ப பக்கத்தில் வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 40 நாள் தான் ஸ்பேஸ் இருக்குது. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமெண்ட்ஸில் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில், சார் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, என்னால் ஃபுல் மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ண முடியுமா? நான் இப்போ 20 Marks 25 Marks தான் எடுத்துகிட்டு இருக்கேன், என்னால் வந்து இப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணால் என்னால் ஃபுல் மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதற்கான வீடியோ தான் இது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 40 நாளைக்கு நம்ம என்னென்ன படிக்கணும், இது வந்து பயாலஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் இல்லை, பியூர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இங்கிலீஷ் மீடியம் மட்டும் கிடையாது, both Tamil medium and English medium ரெண்டு மீடியத்துக்குமே நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா bio zoology and pure science சுவாலஜிக்கு வந்து அப்டேட் பண்ணியிருந்தோம். ஸோ அதில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பிடிஎஃப் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதற்கான தீர்வும் இந்த வீடியோவில் நம்ம வந்து சொல்கிறோம். நீங்கள் இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக பிடிஎஃப் வந்து ஷேர் பண்ணுவோம். ஸோ அதர்வைஸ் நான் இந்த 40 நாள் ஸ்டடி பிளானுக்கு வந்து ரெடி அப்படிங்கிற ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் ஒரு லைக் பண்ணிவிடுங்க, கமெண்ட்டில் ரெடி அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிவிடுங்க. ஸோ இதில் வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து என்னென்ன படிக்கணும், சரிங்களா? இது வெறும் கொஷின்ஸ் மட்டும் இல்லை, நம்ம ஒவ்வொரு நாளைக்கும் என்னென்ன 2 Marks படிக்கணும், என்னென்ன 3 Marks படிக்கணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக கொடுத்துருக்கோம். ஸோ மோஸ்ட்லி இதில் வந்து ஏற்கனவே படித்த கொஷினை வந்து ரிவிஷன் பண்ணுங்கள். புதுசாக படிக்கக்கூடிய கொஷினுக்கு நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து டைம் கொடுத்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா டே 1ல், சரிங்களா? டே 1ல் என்னென்ன 2 Marks படிக்கணும், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 6 2 Marks. இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரீப்ரொடக்ஷன் படிச்சிருப்பீங்க, அதுக்கடுத்து இந்த லேயரிங் படிச்சிருப்பீங்க, குளோனிங் இதெல்லாமே படிச்சிருப்பீங்க, குளோன்ஸ். மற்ற கொஷின்ஸ் வந்து படிக்காமல் இருந்தீங்கன்னா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 3 Marks இது வந்து பப்ளிக் எக்ஸாம்ஸில் இயர் கொஷினில் கேட்ட கொஷினு ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கொஷின் இந்த வாட்டி எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பிடிஎஃப்ல பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கேட்ட கொஷின்ஸு, இப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய கொஷின் எல்லாமே பேஜ் வைஸாக நமக்கு வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இதை ப்ரிப்பேர் பண்ண ஸ்டாஃபுக்கு வந்து ஃபஸ்ட்டு thank you சொல்லிக்கோ. மோசஸ் அப்படிங்கிற என்ன பண்ணியிருக்காரு, ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்காரு. ஆல்ரெடி லாஸ்ட் இயரில் இதை படித்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Centum Marks வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அதனால் மறக்காமல் படிச்சிருங்க, சரிங்களா? இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் அன்னைக்கே கம்ப்ளீட் பண்ணி படித்து எழுதி பார்த்துருங்க. ஏன்னா நீங்கள் ஒரு நாளை ஸ்கிப் பண்ணாலும் அது வந்து அப்படியே பேலன்ஸாக நின்றும். ஸோ இங்கே 5 Marks பார்த்தீங்கன்னா convention method and adapted vegetative propagation of higher plants. So இந்த மாதிரியான கொஷின்லாம் நீங்கள் படிச்சிருக்க மாட்டீங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த கொஷினை நீங்கள் வந்து மோஸ்ட்லி படிச்சிருப்பீங்க. அதுமாதிரி இந்த தேர்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா பப்ளிக் எக்ஸாம்ஸில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ரெண்டுமே கேட்டிருக்காங்க, சரிங்களா? அதனால் இது ஒரு சாதாரணமாக வெறும் கொஷின் மட்டும்தான் அப்படின்னு நினச்சிட்டு படிக்காமல் இது வந்து நம்ம ஃபுல் மார்க்ஸ் எடுக்கிறதுக்கான கொஷின்ஸ் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு பாருங்கள். இதில் ஒவ்வொரு நாளும் என்னென்ன படிக்கணும், டே 1க்கு என்ன படிக்கணும், 2க்கு என்ன படிக்கணும், 3க்கு என்ன படிக்கணும், ஃபுல் சாப்டர்ஸும் நீங்கள் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். சார் நான் வந்து புக் பேக்கு படிக்கணுமா, இன்டீரியர் படிக்கணுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்ல. இதில் வந்து புக் பேக்கும் கொடுத்துருக்கோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்டீரியர். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா டே 6ல் இங்கே நிறைய இருக்குது பாருங்கள். ஹைட்ரோஃபிலி, ஆர்னித்தோஃபிலி, சிராப்ட்ரோஃபிலி, மிர்மிகோஃபிலி. ஸோ இது எல்லாமே சிம்பிளாக ரெண்டு ரெண்டு வாரத்தில் முடிஞ்சிடும். சரிங்களா? பீஸ் ஆண்ட்டு இந்த மாதிரி எழுதணும் அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக படித்து முடிச்சிடலாம். ஸோ அதனால் இந்த டே 6ல் நீங்கள் அப்போ மோர் இம்பார்ட்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 3 Marks எது பெரிய கொஷினோ இதெல்லாமே இருக்குது, அதை பார்த்து நீங்கள் படிச்சுக்கணும். அதுக்கடுத்து ரொம்ப முக்கியம் என்னென்னா டயக்ராம் கொஷின். டயக்ராம் கொஷின் கொடுத்தா அந்த கொஷின்ஸ் வந்து என்ன பண்ணுறீங்க, வரைஞ்சி பார்த்துருங்க. ஸோ இதோட பிடிஎஃப் வேணுங்கிற ஸ்டூடெண்ட்டு நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுறேங்க, டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ நம்ம வந்து ஒரு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க பிடிஎஃப் ஷேர் பண்ணுங்கள். ஈவன் வந்து பயோசாலஜிக்குமே நம்ம ஜாயின் மெம்பர்ஸ்க்கு ஆல்ரெடி ஷேர் பண்ணிட்டோம். ஸோ மற்ற ஸ்டூடெண்ட்ஸும் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஷேர் பண்ணோம். ஸோ ஷேர் பண்ணுறது இன்றைக்கி 9 மணிக்கு நம்ம வந்து ஷேர் பண்ணுறோம். அதனால் நியூவாக இது வரைக்கும் நான் ஜாயின் பண்ணாமல் இருக்கேன் அப்படிங்கிற ஸ்டூடெண்ட்ஸு டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் இருக்குது, ஜாயின் பண்ணுறேங்க. கரெக்டாக 9 மணிக்கு நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஷேர் பண்ணுவோம். ஸோ அதுக்கடுத்து இந்த வீடியோவை லேட்டராக பார்க்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இருந்தீங்க அப்படின்னா ஸோ ஜாயின் பண்ணிவிட்டு கமெண்ட்டில் பிடிஎஃப் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிவிட்டு அதை நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கக்கூடிய அட்மின் நம்பருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து இதோட பிடிஎஃப் வந்து ஷேர் பண்ணுவோம். ஸோ பிடிஎஃப் வந்து ரெடி பண்ணுறது எதுக்கு அப்படின்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்காக தான். ஸோ அதனால் இது வந்து ஜஸ்ட் லைக் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாதீங்க. தொடர்ந்து வந்து என்ன பண்ணுங்கள், படிங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து புக் பேக்கு இருக்குது, இன்டீரியர் கொஷின்ஸ் வந்து இருக்குது. இந்த வருஷம் எந்த மாதிரியான கொஷின்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய கொஷின்ஸு அது எல்லாமே என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இதில் கொடுத்துருக்கோம். ஸோ ஒன்ஸ் அகைன் வந்து மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன், இதில் இருக்கிறது எல்லாமே டெய்லியும் வந்து என்ன பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. சரிங்களா? ஒரு நாளைக்கு எடுத்தோம் ஒரு 1 hours நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி படித்தாலே போதும். அதே மாதிரி சுவாலஜி கொஷினும் கொடுத்துருக்கோம் 35 நாளைக்கு, கிட்டத்தட்ட 36 நாளைக்கு அதே போல் தான் 2 Marks 3 Marks நீங்கள் இதை படித்தாலே போதும், உங்களுக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ இன்னும் எக்ஸ்ட்ரா இதில் கொடுக்காத ஒரு சில இருக்குது அப்படின்னா அது என்னென்னா அந்த டூயினோ கொஷின்ஸ் தான். ஸோ அந்த டூயினோவுமே ஒரு சில கொஷினில் ஆட் பண்ணியிருப்போம். ஸோ டூயினோ கொஷினில் என்னென்ன இருக்கோ அதை வந்து என்ன பண்ணுறேங்க, மறக்காமல் படித்து வச்சிங்க, அதை வந்து நோட் பண்ணி வச்சிங்க. ஏன்னா டூயினோ கொஷின்ஸ் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கொடுப்பாங்க. ஸோ தமிழ் மீடியத்துக்கும் அதே மாதிரி தான். சரிங்களா? ஒவ்வொரு நாளைக்கும் என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்ம வந்து எஃபோர்ட் எடுத்து இந்த மாதிரி வீடியோஸ் அண்ட் பிடிஎஃப் எல்லாமே ரெடி பண்ணுறோம். அது எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் போய் சேரணும்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு லைக் பண்ணிவிடுங்க. ஏன்னா அப்போ தான் எல்லாத்துக்குமே தெரியும். சரிங்களா? நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பியூர் சயின்ஸ்க்கு வந்து அப்டேட் பண்ண மாட்டுறாங்க, பயாலஜி குறிப்பாக தமிழ் மீடியத்துக்கு வந்து அப்டேட் பண்ண மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து மற்ற சேனல்ஸ் எல்லாமே கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதை நான் பார்த்துருக்கேன். ஸோ நம்ம வந்து அப்டேட் பண்ணுறோம், எப்பயுமே தமிழ் மீடியத்துக்கும் நம்ம வந்து அப்டேட் பண்ணிட்டு தான் இருப்போம். அதனால் ஒரே ஒரு லைக் பண்ணிவிடுங்க, மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தேடுறவங்களுக்கு போய் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ பிடிஎஃப் வேணுங்கிற ஸ்டூடெண்ட்ஸ் ஏற்கனவே சொன்ன மாதிரி வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணுறேங்க. டைமுக்கு கரெக்டாக உங்களுக்கு வந்து என்ன பண்ணிவிடும், ஷேர் ஆகிடும். ஸோ இது எல்லாமே பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கேளுங்க, என்ன மாதிரியான கொஸ்டின். இந்த PBR 320லாம் பாருங்கள் நிறைய டைம். ஸோ இந்த PBR 322 அப்படின்னு கொஸ்டின் வந்துச்சுன்னா நீங்கள் அந்த டயக்ராமும் வரைஞ்சி பார்த்துருங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ வந்து காலாண்டு அரையாண்டு நடந்த கொஸ்டின்லாம் ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் எப்படி கேட்டிருக்காங்கன்னா, PBR 322 என்றால் என்ன, அதோட வரைபடம் வரைக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நிறைய பேர் எழுதக்கூடிய ஆன்சர்ஸ் என்னன்னா, PBR 322 அது வந்து பொலிவர் ரோட்ரிகஸ், அது வந்து 322வது நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லி எழுதுறாங்க, அவ்வளோதான். அது வந்து அதோட டயக்ராமும் வரையணும், சரிங்களா? அதனால அந்த மாதிரியான கொஷின் வரும்போது என்ன பண்ணுங்க, டயக்ராம்ஸ் எல்லாமே வரைங்க. சாப்டர் 5ல என்னென்ன படிக்கணும், ரொம்ப சிம்பிளான சாப்டர்ஸு, ஈஸியாக ஃபுல் மார்க்ஸ் எடுத்துடலாம். ஈவன் வந்து பியூர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து 70 மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். பயாலஜி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து 30 மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். நம்ம வந்து year question analyse, blue print மாதிரிலாமே என்ன பண்ணியிருக்கோம், ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ அது எல்லாமே பாருங்கள், வீடியோ லிஸ்ட்டில் இருக்குது. யூடியூப்பில் வந்து செக் பண்ணும்போது KC Botany அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி என்ன பண்ணுங்கள், செக் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் இயர் கொஷின் என்னென்ன எப்படி கேட்டிருக்காங்க ஆல்ரெடி ஷேர் பண்ணியாச்சு. இந்த வருஷம் எந்த மாதிரியான கொஷின், எக்ஸ்பெக்டட் கொஷின்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத அப்டேட் பண்ணுவோம். ஸோ எக்ஸ்பெக்டட் கொஷின்ஸ் வந்து வேணுங்கிற ஸ்டூடெண்ட்ஸு கமெண்ட்டில் எஸ் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிடுங்க. ஸோ இதோட பிடிஎஃப்ஸ் வேணுங்கிற ஸ்டூடெண்ட்ஸு மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன், நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணுறேங்க. ஸோ கரெக்டாக 9 மணிக்கு வந்து ஷேர் பண்ணுவோம். ஸோ லேட்டாக பார்க்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ இன்னையை தாண்டி அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள் பார்க்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு கமெண்ட்டில் வந்து பிடிஎஃப்னு சொல்லி டைப் பண்ணிவிட்டு அதோட வாட்ஸ்அப் குரூப்போட அட்மின் நம்பருக்கு அதோட ஸ்க்ரீன்ஷாட்டை என்ன பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு யாராவது டவுட் இருந்துச்சுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இதை படித்தாலே எல்லாம் கம்ப்ளீட் ஆகிடும். நம்ம வந்து Botany மட்டும் ஷேர் பண்ண மாட்டோம், பயோசாலஜியும் ஷேர் பண்ணுவோம். ஸோ இதை படித்தாலே நம்ம பயாலஜி சிலபஸ் வந்து என்ன பண்ணிவிடும், கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பிடிஎஃப் வேணுங்கிற ஸ்டூடெண்ட்ஸு நம்ம சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன பண்ணுறோங்க, ஃபாலோ பண்ணிங்க. வேறு எதனாச்சும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. நம்ம வந்து கம்மி நாள் தான் இருக்குது, நம்மளால் படிக்க முடியாது அப்படிங்கிறதெல்லாமே எதுவுமே கிடையாது. இப்போ ஸ்டார்ட் பண்ணாலும் எல்லா சப்ஜெக்ட்டும் நீங்கள் வந்து ஃபுல் மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். நம்மளுடைய ஜாயின் மெம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வந்து பிடிஎஃபாக ஷேர் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ ஜாயின் பண்ணணும் விருப்பப்பட்டீங்கன்னா பக்கத்தில் சப்ஸ்கிரைப் பக்கத்தில் ஜாயின் இருக்கும், அதில் வந்து ஜாயின் பண்ணுறேங்க. So thank you all, all the best. நல்லா படிங்க.